தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதல்வர் அருமையண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினத்திலே தமிழகம் பூராகவும் தமிழக மக்களுடைய கொந்தளிப்பை வெளிப்படுத்துகின்ற வகையில் இந்த விடியா திமுக அரசின் பொம்மை முதல்வரின் அலட்சியத்தால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூர பெண் கொடுமையை கண்டித்து இன்றைய தினத்திலே தமிழகம் முழுவதும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இன்றைய தினத்திலே செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக செங்கல்பட்டு ஒரு பெரிய நகரத்தில், செங்கல்பட்டு மதுராந்தகம் நகரத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன குரல் நடந்து கொண்டிருந்தன. அந்த சமயத்தில் காவல்துறை எங்களை கண்டன குரல் எழுப்ப முடியாமல் தடுத்து நிறுத்தி பலவந்தமாக திருமண மண்டபத்திலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த விடியா அரசு வீட்டுக்கு அனுப்புகின்ற நாள் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை காட்டுவதற்காகவே இன்றைய தினத்திலே மக்களுடைய எழுச்சி அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான முறையில் இருந்தது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. மதுராந்தகம் நகரமே குலுங்குகின்ற வகையில் ஒரு மாபெரும் கண்டன குரல், கண்டன ஊர்வலம், கண்டன பேரணி இப்படி நடந்து கொண்ட இந்த நேரத்தில் மக்களெல்லாம் எழுச்சியாக வந்து அந்த குழந்தைக்கு நடந்த சம்பவத்தை, பாலியல் வன்கொடுமையை கண்டித்து இன்றைய தினத்தில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடந்தது. இந்த மக்களுக்கெல்லாம் எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edapadiyar அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கையிலே எடுத்து நாட்டு மக்களுக்கு தெரிவித்தமைக்காக மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.